உங்க வாழ்க்கையில நீங்களும் வெற்றி அடைஞ்சு நல்ல ஒரு பொருளாதார நிலைமைக்கு உயரணுமா? அதுக்கான சின்ன ரகசியத்தை தான் இன்னைக்கு இந்த கதை உங்களுக்கு சொல்ல போகுது. உங்க லைஃப்ல நீங்க பல தடைகளை தாண்டி சாதிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது கதை கேளு லிட்டில் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? தன்னோட வாழ்க்கைய வெறுத்தபடி இளைஞன் ஒருத்தன் நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி போற வழியில துறவி தங்கி இருக்க ஒரு குடிசைய பாக்குறான். சரி, இந்த துறவிய போய் சந்திச்சா என்ன அப்படின்னு யோசிச்சவன் அந்த குடிசையை நோக்கி நடந்து போறான். அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் நிழல்ல துறவி உக்காந்துட்டு இருக்காரு. துறவிய பார்த்த அந்த இளைஞன் அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அமைதியா நிக்கிறான். அவனுடைய மௌனத்தையும் வாட்டமான முகத்தையும் பார்த்த துறவி, என்னப்பா என்ன பார்க்க வந்துட்டு இப்படி அமைதியாவே நிக்கிறியே, உன்னோட முகம் ஏன் இப்படி சோகமா இருக்கு? இந்த சின்ன வயசுல வாழ்க்கைய வெறுத்து போன மாதிரி நிக்கிறியே, அப்படி உனக்கு என்னதான் பிரச்சனைங்கிறத சொல்லு அப்படின்னு கனிவான குரல்ல கேக்குறாரு. துறவியோட இந்த கேள்விக்கு இளைஞன் மெல்லமா வாய் திறந்து பேச ஆரம்பிக்கிறான். ஐயா, நான் பக்கத்து ஊரை சேர்ந்தவன். நீங்க சொன்னது எல்லாம் சரிதான். என்னோட வாழ்க்கைய நினைச்சா எனக்கே வெறுப்பா இருக்கு. நான் எதுக்குமே தகுதி இல்லாதவன். நான் பல வருஷமா ஒரு இடத்துல வேலை செஞ்சேன். ராத்திரி பகல்னு பார்க்காம கடினமா உழைச்சேன். என் வேலைக்கேத்த ஊதியமும் எனக்கு கிடைக்கல. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வாங்குற சம்பளத்தை வச்சுக்கிட்டு என்னால என் வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியல. எனக்கும் மத்தவங்கள மாதிரி பணக்காரன் ஆகணும்னு ஆசைதான். ஆனா நான் என்ன வேலை செஞ்சாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னால முன்னுக்கே வர முடியல. என்னோட பொருளாதாரத்துல எந்த ஒரு வளர்ச்சியும் இல்ல. சரி, சம்பாரிச்ச பணத்தை வச்சு ஏதாவது சின்னதா தொழில் தொடங்கலாம்னு நினைச்சேன். கையில இருந்த காசெல்லாம் போட்டு நானும் ரெண்டு மூணு தொழில் செஞ்சு பார்த்துட்டேன். அதுலயும் நான் நினைச்ச மாதிரியான பணத்தை என்னால சம்பாதிக்க முடியல. நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன். அதனாலதான் நான் என்ன செஞ்சாலும் என்னால என் வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியல. இப்படி அதிர்ஷ்டம் இல்லாத நான் இனி என்னதான் செய்யறது? எப்படிதான் என்னோட பொருளாதாரத்தை உயர்த்தி என் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது? இனி என்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தாதான் என்னோட வாழ்க்கையே மாறும் போல இருக்கு. என்னோட கஷ்டத்தெல்லாம் யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணுச்சு. அதான் இந்த பக்கமா போய்கிட்டு இருந்தேன்னா உங்க குடிசைய பார்த்ததும் இப்படி உங்ககிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். என்னோட இந்த பிரச்சனைக்கு உங்களால ஏதாவது தீர்வு சொல்ல முடிஞ்சா சொல்லுங்களேன் அப்படின்னு ரொம்ப வாட்டத்தோட அந்த துறவிய பார்த்து கேக்குறான் அந்த இளைஞன். இளைஞனே, உன்னோட மனநிலைமை என்னங்கிறது எனக்கு புரியுது. ஒருத்தன் தன்னோட பொருளாதாரத்தை உயர்த்தி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா அதுக்கு முக்கியமானது ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னங்கிறத உனக்கு இப்பவே புரிய வைக்கிறேன், என் கூட வா அப்படின்னு சொல்லி அந்த இளைஞனை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு அந்த துறவி. அங்க ஒரு இடத்துல மூணு பேர் தன்னோட கைகள்ல சுத்தியல், ஒளி இது எல்லாம் வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பாறைன்னு வச்சு உடைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த துறவி அந்த இளைஞனோட அவங்கள நோக்கி போறாரு. அந்த கற்களை உடைச்சுக்கிட்டு இருந்த முதல் நபர்கிட்ட போறாரு. தம்பி, இந்த வேகாத வெயில இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நபர் ரொம்ப கோவமா துறவிய பார்த்து, ஏயா நானே இந்த வேகாத வெயில்ல வேர்க்க விறுவிறுக்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற வந்து கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா இந்த வேலையெல்லாம் யாரு பாக்குறது அப்படின்னு துறவிய பார்த்து கடுமையான சொற்களால பேசுறான். இத பாத்துக்கிட்டு இருந்த இளைஞன் துறவிய பார்த்து, ஐயா உங்க வயசுக்கும் மரியாதை கொடுக்காம இந்த நபர் ஏன் இப்படி எரிஞ்சு விழுகிறாரு அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட துறவி எந்த பதிலும் சொல்லாம இரண்டாவதா பாறைகளை உடைச்சுக்கிட்டு இருந்த அந்த நபரை நோக்கி போறாரு. அந்த நபர் கிட்ட போய், தம்பி நீ இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, எதுக்காக இப்படி பாறைகள் எல்லாத்தையும் உடைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. என் வயிற்று பழப்புக்காக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா. நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் மூணு வேளையும் சாப்பிடணும்ல, எனக்கும் வேற வேலை செஞ்சு பழக்கம் இல்ல. இந்த வேகாத வெயில இப்படி கஷ்டப்பட்டாதான் நாங்க மூணு வேளையும் சோறு திங்க முடியும். நான் இந்த வேலைக்கு வரலனா என் குடும்பத்தை யாரு பாப்பா அப்படின்னு தன்னோட வாழ்க்கைய பத்தி நொந்து போய் புலம்ப ஆரம்பிக்கிறாரு அந்த நபர். அதை கேட்ட இளைஞனோ தன் மனசுக்குள்ளேயே, ம் இவன் கொஞ்சம் பரவாயில்ல, அந்த நபர் மாதிரி இவன் எரிஞ்சு எல்லாம் விழல, இவனுக்கு என்ன கஷ்டமோ என்னவோ, நாம ஒரு கேள்வி கேட்டா அவன் வாழ்க்கைய பத்தி ஏதேதோ புலம்பிக்கிட்டு இருக்கான், நம்மள மாதிரி அவனும் வாழ்க்கையே வெறுத்து பேசுறான், அவன் கஷ்டம் என்னன்னு அவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு நினைச்சபடியே துறவிய பார்த்து, ஐயா அங்க மூணாவதா நிக்கிறாருல, அவர்கிட்ட போய் என்ன நடக்குதுன்னு கேட்போம் வாங்க அப்படின்னு சொல்றான். அந்த இளைஞன் சொன்னதை கேட்ட துறவி மெல்லிய புன்னகையோட மூணாவதா கல் உடைச்சுக்கிட்டு இருந்த அந்த நபரை நோக்கி போறாரு. அந்த நபரை பார்த்து, தம்பி இங்க என்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு அந்த துறவி. மிகவும் உற்சாகத்தோட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த நபர் துறவிய பார்த்து மெல்லிய புன்னகையோட, வணக்கம் யா, இங்க ஒரு கோவிலும் சத்திரமும் வரப்போகுது, அதுக்காக தான் இந்த கற்களை உடைச்சுக்கிட்டு இருக்கோம். பக்கத்து ஊருக்கு போகணும்னா இந்தோ இங்க இருக்க காட்டு வழி பாதையை தாண்டி தான் போயாகணும். எங்க ஊர் மக்களா இருந்தாலும் சரி, இல்ல பக்கத்து ஊர் மக்களா இருந்தாலும் சரி, வெயில் காலங்கள்லயும் மழை காலங்கள்லயும் ரொம்பவும் சிரமப்படுறாங்க. அதனாலதான் இங்க ஒரு கோவிலும் சத்திரமும் கட்டலான்னு முடிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஏழை எளிய மக்களுக்கு வசதியா இருக்குமேனு தான் இங்க ஒரு கோவிலும் வருது. இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் எந்த ஒரு சாதி மத வேறுபாடும் இல்லாம வந்து போகணுங்கிறதுக்காக தான் இந்த கோவிலே கட்டுறாங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு சத்திரமும் இருந்ததுன்னா அவங்க வீட்டு விசேஷங்களை இங்கேயே நடத்திக்குவாங்க. இது ஒரு இலவச சத்திரங்கிறதுனால இதுக்காக எந்த ஒரு தொகையும் அவங்க செலுத்த தேவையில்லை. இனி இந்த கோவிலையும் இந்த சத்திரத்தையும் அவங்க மகிழ்ச்சியா பயன்படுத்திக்கலாம். இந்த கோவிலும் சத்திரமும் எல்லாருக்கும் ரொம்பவும் உதவியா இருக்கும். இப்படி ஏழை எளிய மக்களுக்கு பல நன்மைகளும் புண்ணியங்களும் தரக்கூடிய இந்த சத்திரத்தை கட்டும் பணியில நானும் ஒருத்தனா இருக்கேங்கிறத நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த துறவி அந்த நபரை பார்த்து, அதெல்லாம் சரிதான்ப்பா, இந்த வேகாத வெயிலையும் இப்படி உற்சாகத்தோட வேலை பாக்குறியே அப்படின்னு கேட்டதும் அந்த நபர் துறவிய பார்த்து, ஐயா, எனக்கு தெரிஞ்ச வேலை கல் உடைக்கிறது தான். நான் பாக்குற இந்த வேலைய நானே மதிக்கலனா மத்தவங்க எப்படி மதிப்பாங்க? எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை மகிழ்ச்சியோட செஞ்சா எந்த ஒரு பிழையும் இல்லாம செய்யலாம். அது மட்டும் இல்ல, மகிழ்ச்சியோட இந்த சிற்பங்களை நான் செதுக்கும் போது அந்த சிற்பங்களுக்கும் உயிர் கிடைக்கும். அதனால நான் செய்யற இந்த சிற்பங்கள் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்கும். அதனால அதிக விலை கொடுத்து நான் செய்யற பொருட்களை வாங்கறதுக்கு ஆட்களும் இருக்காங்க. இந்த தொழில் தான் ஏழையா இருந்த என்ன நல்ல ஒரு தொழிலாளியா மாத்திருக்கு. நான் செய்யற இந்த வேலை புடிச்சு போய் என்னை தேடி வந்து வேலை கொடுப்பாங்க. இதுதான் நான் செய்யற இந்த தொழிலோட ரகசியம் அப்படின்னு சொல்லி துறவிய பார்த்து புன்னகைச்சான். அதை கேட்ட துறவியும் அவனை வாழ்த்தியபடி அங்கிருந்து விடை பெறாரு. இப்போ அந்த துறவி தன்னை சந்திக்க வந்த அந்த இளைஞனை பார்த்து, இப்ப பார்த்த மூணு பேரும் ஒரே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மூணு பேரோட எண்ணங்களும் வெவ்வேறு. முதல் நபருக்கு அவர் செஞ்ச வேலையில துளியும் இஷ்டம் இல்ல. ஏதோ கடமைக்கு நானும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதனாலதான் என்னோட கேள்விக்கு சரியா பதில் சொல்லாம எரிச்சலோடவும் ஒருவித கோபத்தோடவும் பதில் சொன்னான். அவனோட இந்த மனநிலைமை எதிரில நிக்கிறது யாருங்கிறதையே அவன் புரிஞ்சுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு கூட்டிட்டு போயிருக்கு. அதனாலதான் எதிரில நிக்கிறது யாருங்கிறத கூட முழுசா உணராத அவன் அப்படி கடுமையா பேசினான். இரண்டாவது நபருக்கோ தான் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையில துளியும் ஈடுபாடு இல்ல. தான் செஞ்சுகிட்டு இருக்க வேலையில ஈடுபாடும் மரியாதையும் இல்லாததாலதான் தான் குடும்பத்தை காப்பாத்தினா போதும், மூணு வேளை சாப்பாடுக்கு பணம் இருந்தா போதுங்கிற எண்ணத்துல கடமைக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த மூன்றாவது நபரோ அவர் செய்யும் வேலையை விருப்பத்தோட முழு ஈடுபாட்டோடவும் மகிழ்ச்சியோடவும் செஞ்சான். அதனாலதான் அந்த வெயிலையும் பொருட்படுத்தாம சிரிச்ச முகத்தோட மகிழ்ச்சியோட வேலை செஞ்சான். அவனோட தொழில அவன் வெற்றி பெற்றதுக்கான ரகசியமும் இதுதான். அவன் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைய கடமைக்கோ இல்ல பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல மட்டும் வேலை செய்யல, அதையும் தாண்டி ஒரு ஈடுபாட்டோட செஞ்சான். அதனாலதான் மத்த ரெண்டு பேரை விட அவனால வேகமாகவும் அழகாகவும் செய்ய முடியுது. அவனோட இந்த கடமை உணர்ச்சியும் பொறுப்புணர்ச்சியும் தான் ஏழையா இருந்த அவனை இப்போ நல்ல நிலைமைக்கும் கொண்டு வந்திருக்கு. நாம என்ன வேலை செஞ்சாலும் என்ன தொழில் செஞ்சாலும் அதை முழு மனசோடவும் விருப்பத்தோடவும் செய்யணும். கடமைக்கோ எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம நாம பாக்குற வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நிச்சயமா பொருளாதார ரீதியா நமக்கு கை கொடுக்கவே கொடுக்காது. நாம மகிழ்ச்சியோட ஒரு வேலையை செய்யும் போது நாம செய்யக்கூடிய வேலை நாம எதிர்பார்த்ததை விட சிறந்ததாவே முடியும். மகிழ்ச்சியோடவும் ஈடுபாடோடவும் நீ செய்யற வேலை இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமா உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. அதை கேட்ட இளைஞனுக்கு தன் மனதுல இருந்த குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவோடவும் மகிழ்ச்சியோடவும் துறவிக்கு நன்றி சொல்லியபடி அந்த இடத்துல இருந்து கிளம்புறான். இதுக்கப்புறம் அந்த இளைஞனோட வாழ்க்கை மிகவும் சிறப்பான வாழ்க்கையாவே மாறிடுச்சு. அவன் நினைச்ச மாதிரி அவனால நல்ல ஒரு பொருளாதார நிலைமைக்கும் வர முடிஞ்சது. நிச்சயமா இந்த கதை உங்க வாழ்க்கைய மாத்தும் அப்படிங்கறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க.
உங்க வாழ்க்கையில நீங்க சாதிச்சதுக்கான ரகசியம் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you.